சண்டேண்டு வந்தாலே நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் சிக்கன் மட்டன் தாங்க எடுப்போம். அது ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஸ்பெஷலான மலாய் சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அல்டிமேட்டான சுவையில் செம்ம சூப்பராக இருக்கும். சிக்கன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சிம்பிளான சூப்பரான மலாய் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் சிக்கன் வாங்கிட்டு வந்து உடனே நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வந்து ஒரு 200 கிராம் போல் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. 1-2 சிக்கனில் போன் இருந்தாலும் பரவாயில்ல, அது சின்ன சின்னதாக இருந்தால் போதும். இந்த மாதிரி பீஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகு தூள் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேங்க. இப்போ அது கூடவே ஒரு 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு ஆஃப் லெமனை நான் புழிஞ்சு விட்டு அதை நல்லா இப்போ நல்லா கலந்து நம்ம அதை ஊற வச்சுக்கலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். அந்த தயிரோட புளிப்பு அப்புறம் காரம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். அது அப்படியே இருக்கட்டும், நம்ம மூடி வச்சிடலாம் அப்படியே. இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து ஒரு அரை கப்பு போல் நான் தண்ணீர் சேர்த்துருக்கேங்க. இப்போ தண்ணீர்லேயே தான் நம்ம வெங்காயத்தெல்லாம் நம்ம வேக வைக்க போகிறோம். நான் ஒரு பல்லாரி வெங்காயம் நான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக நான் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 எடுத்திருக்கேன். கூடவே ஒரு 5 முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கேங்க. அது சேர்த்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணுங்க. அந்த அளவுக்கு இந்த வெங்காயம், முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் வெந்து வரணும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் பாருங்கள் இப்போ நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வற்றி வந்தோன்னா இதை நல்லா ஆற விட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு நீங்கள் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. சின்ன ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா அதை பொரிய விட்டுடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம் விழுது, அதை நல்லா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு அந்த எண்ணெயில் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விடணும். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுருந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கணுங்க. இந்த அளவுக்கு வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுதும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டோன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனு, அதையும் இப்போ சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சிக்கனையும் இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
சேர்த்து அந்த மசாலாவோட நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதோடு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கட்டும். அப்படியே இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி புரோட்டாக்கெலாம் அல்டிமேட்டான சுவையில் இருக்குங்க. இந்த அளவுக்கு வந்த பிறகு இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே சிக்கன் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. அது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தாக்கா அது அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைண்டா பரவாயில்ல. நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணீரும் சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணீர் வந்து ஒரு அரை கப்பு போல் இருந்துச்சுங்க. இந்த மசாலா கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா நமக்கு சுண்டி வரணும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நமக்கு சுண்டி வரணும். இப்போ ஒரு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம அதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் கழித்து பார்த்தாக்கா நல்லா இப்போ கொதிச்சு வருதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டு திரும்பி நான் மூடி திரும்பியும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம திறந்து பார்த்தா நல்லா ஒரு கிரேவி போல் வந்துருச்சு பாருங்கள். இப்போ அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகுத்தூள் சேர்த்தாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் மல்லி இலையை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நீங்கள் சாதத்துக்கூட சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட உங்களுக்கு பரவாயில்ல. நான் சப்பாத்திக்கு செய்கிறதுனால ஒரு கிரேவி பதத்துக்கு நான் வச்சுருக்கேன். திரும்ப மூடி ஒரு 2 மினிட்ஸ் நம்ம அதை அப்படியே வச்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. சிக்கன்லாம் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மலாய் சிக்கன் கண்டிப்பாக அந்த வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான மலாய் சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், எண்ணெய் மிதக்க மிதக்க அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆயில் இவ்வளோ இருக்குன்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். ஆயில் சேர்த்தா தான் அந்த கிரேவிக்கு தனி டேஸ்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.